Hello friends, June இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். முதலில் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று வெள்ளியின் விலையில் எந்த மாற்றமும் இல்லை. ஒரு கிராம் தொண்ணூற்றி நான்கு ரூபாய் ஐம்பது பைசாவிற்கும், பத்து கிராம் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து ரூபாய்க்கும், ஒரு கிலோ தொண்ணூற்றி நான்காயிரத்து ஐநூறு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு முப்பத்தி ஐந்து ரூபாயும் எட்டு கிராமிற்கு இருநூற்று எண்பது ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஏழாயிரத்து தொண்ணூற்றி ஐந்து ரூபாய்க்கும், எட்டு கிராம் ஐம்பத்தி ஆறாயிரத்து எழுநூற்று அறுபது ரூபாய்க்கும், பத்து கிராம் எழுபதாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு முப்பத்தி ஐந்து ரூபாயும் எட்டு கிராமிற்கு இருநூற்று எண்பது ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும், எட்டு கிராம் ஐம்பத்தி மூன்றாயிரம் ரூபாய்க்கும், பத்து கிராம் அறுபத்தி ஆறாயிரத்து இருநூற்று ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. Thank you for வாட்சிங்.